இன்றைய புனிதர் ஏப்ரல் 8 புனித ஜூலி பில்லியட். பிறப்பு ஜூலை 12, 1751, குவில்லி, பிகார்டி, பிரான்ஸ். இறப்பு ஏப்ரல் 8, 1816, நாமூர், பெல்ஜியம். புனித பட்டம் ஜூன் 22, 1969, திருத்தந்தை ஆறாம் பவுல். புனித ஜூலி பில்லியட் ஒரு பிரெஞ்சு மத தலைவரும் நோட்ரே டேம் எனும் ஸ்தல கத்தோலிக்க சகோதரிகளின் சபையின் நிறுவனரும் ஆவார். அவரே அச்சபையின் முதலாவது தலைவரும் ஆவார். கிபி 1751ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் தமது பெற்றோரின் 7 குழந்தைகளில் ஆறாவதாக பிறந்த ஜூலியின் தந்தை ஜீன் பிரான்காய்ஸ் பில்லியட் ஆவார். இவரது தாயார் மேரி லூயிஸ் அண்டோய்னெட் ஆவார். கிபி 1774ஆம் ஆண்டு இவரின் தந்தை முடக்குவாத நோயால் தாக்கப்பட்டதால் தன் தந்தையை கவனிக்கும் பொறுப்பில் ஈடுபட்டார். சில வருடங்களிலேயே அவரும் படுக்கையிலே கிடக்கும் நிலைமை கிடந்தது. இதற்கிடையே கிபி 1789ஆம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சி வெடித்தது. தப்பியோடிய குருக்களுடன் இவர் கூட்டணியாக இருந்தது புரட்சி படைகளுக்கு தெரிய வந்தபோது இவர் சில நண்பர்களின் உதவியுடன் ஊருக்கு வெளியே தலைமறைவாக இருந்தார். அப்போதிருந்து சில வருடங்கள் தம்மால் நடக்க இயலாத நிலையிலும் வீடு வீடாக சென்று மறை பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். ஒரு காலகட்டத்தில் அவர் தமது பேச்சு திறனையும் இழந்தார். இவ்வாறு தமது வாழ்க்கையை நகர்த்திய ஜூலி பிரான்காய்ஸ் பிலின் தி பவுடன் என்னும் ஒரு உயர்குடி பெண்ணுடன் அறிமுகமானார். அவரும் ஜூலியின் விசுவாசம் பரப்பும் ஆர்வத்தினை பகிர்ந்து கொண்டார். அதன் முதல் அருட்சகோதரிகள் தமது மத ஆன்மீக பிரமாணம் ஏற்றனர். அதிசயமாக அதே வருடம் ஜூலி தமது நோய்களிலிருந்து விடுபட்டார். சுமார் 22 வருடங்களின் பின்னர் அவரால் நன்கு நடக்கவும் பேசவும் முடிந்தது. ஜூலியும் பிரான்காய்ஸும் தமது தலைமை இல்லத்தை பெல்ஜியத்திலுள்ள நாமூர் இடத்திற்கு கொண்டு சென்றனர். கிபி 1816ஆம் ஆண்டு பெல்ஜியம் நாட்டின் நாமூர் நகரிலுள்ள இவரது சபையின் தலைமை இல்லத்தில் 64 வயதான ஜூலி மரணமடைந்தார்.